எங்களுக்கு ஏஜ் அதிகமா இருக்கிறதுனாலங்க சார், அவங்களுக்கு ஈக்குவலா எங்கனால எதுவுமே செய்ய முடியலைங்க சார். அவங்க ஸ்கூலுக்கு போறாங்கன்னா எந்திரிச்சு எங்களால டிஃபன் கூட ஸ்பீடா செஞ்சு தர முடியல. அவங்க ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு எதிர்பார்க்க வேண்டியதா இருக்குது. அவங்க படிச்சுட்டு இருந்தா கூட எந்திரிச்சு ஏதாச்சும் செய்யி, கொஞ்சம் விளக்கி கொடு, கொஞ்சம் கழுவி கொடு, கொஞ்சம் கூட்டி கொடுன்னு கேட்க வேண்டியதா இருக்குதுங்க சார்.
ஒரு சகஜமா அந்த வயசு பிள்ளைங்க பண்றது மாதிரி அதுங்களை இருக்க விட முடியல நம்மளால.
அது இருக்க விட முடியல எங்கனால. ஒரு சைக்கிள் ஓட்டணும்னு ஆசைப்படுது, அதுங்களுக்கு ஈக்குவலா ஓடி எங்கனால ஓட்டி சொல்லி கொடுக்கவும் முடியல. நம்ம அதுங்களுக்கு எப்படி செக்யூர் கொடுக்கறது? நம்மளால ஒருத்தர்கிட்ட போய் சண்டை போட முடிய கூட முடியறது இல்ல. அதனால அதுங்களுக்கு பாவம் நம்மள என்ன பண்றதுன்னு தெரியல.
கஷ்டம்தான். வேற வேற என்ன பயம், வேற என்ன கவலை?
Finance sir. நம்ம ரிட்டையர் ஆகுறதுக்குள்ள அவங்க வந்து செட்டில் ஆயிரும்.
அவங்க செட்டில் ஆயிரும். அதான்.
அது என் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கும். நமக்கு 58 வயசாகிறதுக்குள்ள அவனுக்கு ஒரு 21 வயசாயிரும், அவன் வேலைக்கு போயிருவானா, இல்ல நம்ம ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமும் நம்ம அதுக்காக இப்பவே சேர்த்து வைக்கணும் சேவிங்ஸ், அந்த பயம் இருக்கு.
சேர்க்கணுமா?